Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், தினமும் உடலில் அழுக்கு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டிய இடங்கள். நாம் தினமும் தான் குளிக்கின்றோம், காலை மாலை வேளைகளில் முகம் கழுவுகின்றோம். அப்புறம் என்ன, தனியாக உடலில் நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டிய பாகங்கள் இருக்கின்றன என்று கேட்கின்றீர்களா? குளிக்கின்றீர்கள் சரி, ஆனால் சரியான முறையில் குளிக்கின்றீர்களா? அதுதான் கேள்வி. நப்கினை பற்றி பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். தயவு செய்து ஆண்கள் இதை கேட்காதீர்கள். பல பெண்கள் காக்கா குளியல் தான் குளிக்கின்றார்கள். குளியலறைக்கு செல்வார்கள், மொண்டு மொண்டு தண்ணியை கீழே ஊற்றுவார்கள். சோப்பு கட்டியை எடுத்து மேலும் கீழும் நாலு தேய் தேய்ப்பார்கள். பிறகு மீண்டும் தண்ணீரை ஊற்றிவிட்டு வந்து விடுவார்கள். கொய்யா இலையின் மூலம் கிடைக்கும் ஆரோக்கிய தன்மைகள். உங்கள் உடலில் நீங்கள் கட்டாயம் அழுக்கு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டிய இடங்கள் சில இருக்கின்றன. அங்குதான் நமது ஆட்கள் சரியாக தேய்த்து குளிக்க மாட்டார்கள். சிலருக்கு சோம்பேறித்தனம், சிலருக்கு அவர்களது உடல் பாகங்களை தொட்டு தேய்த்து கழுவுவதற்கு வெட்கம். இனி தினமும் உங்கள் உடலில் நீங்கள் சுத்தம் செய்ய மறக்கக்கூடாத பாகங்கள் பற்றி பார்ப்போம். காது. குளிக்கும் போது முகம் கழுவுவோம். ஆனால் நிறைய பேர் காதுகளை சுத்தம் செய்ய மறந்து விடுவீர்கள். இதன் காரணமாகத்தான் சிலரது காதுகளுக்கு அருகில் கருப்பு பிடித்தது போல் கருகருவென்று காதுகளின் கீழ்ப்பக்கங்கள் இருக்கும். மற்றும் இதனால் சரும தொற்றும் ஏற்படலாம். தொப்புள். நம்ம சின்ன கவுண்டர் பம்பரம் விட்டு விளையாடிய இடம். தொண்ணூறு விதமான பேர் அவர்களது தொப்புள் பகுதியை கழுவுவதே கிடையாது என்பதுதான் உண்மை. தொப்பையை சுற்றி சோப்பை சுற்றோ சுற்றென்று சுத்துவோம். ஆனால் தொப்புள் பகுதியை சுத்தம் செய்ய மாட்டோம். உங்கள் தொப்புள் பகுதியில் மட்டுமே இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு வகையான பாக்டீரியாக்கள் தொற்று ஏற்படும் வாய்ப்பு இருக்கின்றன. அப்புறம் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. பல் துலக்குவது. பற்பசையை சில பேர் பல் துலக்குகின்றேன் என்று காலையில் சாப்பிட்டு விடுவார்கள். கேட்டால் பல் துலக்கினேன் என்பார்கள். இடதுபுறம் வலதுபுறம் மேலே கீழே நான்கு முறை பிரஸ்ஸை விட்டு ஆட்டிவிட்டு வந்து விடுவார்கள். இதனால்தான் பற்கள் மஞ்சள் நிறமாகின்றன. எனவே சரியான முறையில் பற்களை மென்மையாக தேய்த்து துலக்க வேண்டியது அவசியம்.
முதுகு. நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் தேய்த்து குளிக்க முடியாத இடம் என்றால் அது முதுகுதான். அதற்கென்று என்ன செய்ய முடியும்? திருமணமானவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், மற்றவர்கள் அதற்கு என்ன? சந்தையில் விற்கும் பிரஷை வாங்கி நன்கு தேய்த்து குளியுங்கள். விரல் நக இடுக்குகள். சிலர் நகத்தை வெட்டுவதற்கே நால்வர் கூற வேண்டும். இந்த லட்சணத்தில் எங்கு நக இடுக்குகளில் அழுக்கு போக கழுவுவது? இதுதான் மிக முக்கியம். கைவிரல் நக இடுக்குகளில் சேரும் அழுக்குகள் நீங்கள் சாப்பிடும் போது உடலுக்குள்ளும் போகும். இதனால் உங்கள் வயிற்றில் நிறைய பாக்டீரியாக்கள் சேருகின்றன. பிறப்புறுப்பு பகுதி. சங்கடப்படும் ஆன்மாக்கள் செய்யும் தவறு பிறப்புறுப்பு பகுதிகளை சுத்தம் செய்யாமல் இருப்பது. ஆண்களும் சரி பெண்களும் சரி அவர்களது பிறப்புறுப்பு பகுதிகளை நன்கு கழுவ வேண்டியது அவசியம். இல்லையெனில் தொற்று ஏற்படும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. முக்கியமாக பெண்களை கவனத்தில் கொள்ளுங்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். தினமும் உடலில் அழுக்கு சேராமல் பார்த்து கொள்ள வேண்டிய இடங்கள். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.